சிறுகதை அவள் தான் இவள். எவ்வளவு பெரிய பொறுப்பை என் மீது போட்டு விட்டான் அற்புதம். அவன் கனவு கண்டபடியே பெண் கிடைத்து விட்டாளாம். பெண்ணை எல்லோருக்கும் பிடித்துப் போய் விட்டதாம். ஆனால் நான் போய் பார்த்து ஓகே சொன்ன பிறகுதான் தேதி நிச்சயிக்க வேண்டுமாம். உடனே மனைவியோடு புறப்பட்டு வா என்று எழுதி அதன் அடியில் அழுத்தமாக கோடு போட்டிருக்கிறான். அவன் எதிர்பார்த்தபடியே பெண் அமைந்து விட்டதாம். அழகி என்று சொல்ல முடியாவிட்டாலும் அழகுதானாம். அழகை விட அடக்கம் அதிகமாம். சென்னையில் தங்கி படித்து பி. ஏ. பட்டம் பெற்றவள் என்றாலும் உடையில் நடையில் அநாகரிகம் தெரியவில்லையாம். சிம்பிளாக தோன்றுகின்றாளாம். அவன் பெற்றோர்களுடன் அவளை பார்க்க சென்றபோது அவள் அவனை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லையாம். பெருமைப்பட்டு இருந்தான் அற்புதம். பசை அதிகம் உள்ள குடும்பமாம். பெற்றோர்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும் மேற்கொண்டு படிப்பும் வேண்டாம் பட்டமும் தேவையில்லை என்று சென்னைக்கு முழுக்கு போட்டுவிட்டு வீட்டில் அம்மாவுக்கு துணையாக இருக்கிறாளாம். வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்பட்டு திருமணமே வேண்டாம் என்று பிடிவாதமாக இருந்தவள் அற்புதத்தின் குணநலன்களை அறிந்தபின் திருமணத்திற்கு சம்மதித்தாளாம். அவன் உண்மையிலேயே அதிர்ஷ்டக்காரனாம். அவனே எழுதியிருக்கிறான். அற்புதத்தை எனக்கு ஆறு ஆண்டாக தெரியும். திருநெல்வேலியில் இருந்து சென்னை அலுவலகத்துக்கு நான் மாற்றலாகி வந்தேன். அவன் மதுரையில் இருந்து வந்து சேர்ந்தான். அவனை பார்த்தாலே பழகத் தோன்றும். அப்படித்தான் எங்கள் உறவும் ஏற்பட்டது. நாங்கள் மூன்று பேர் ஓர் அறை எடுத்து தங்கியிருந்தோம். என்னோடு அற்புதமும் வந்து சேர்ந்தான். அலுவலகம் முடிந்து அறைக்கு திரும்பிய பத்து நிமிடத்தில் நாங்கள் கலர் பார்க்கவோ சினிமா பீச்சுக்கோ கிளம்பி விடுவோம். சில நாட்களில் எல்லோரும் குஷியாக இருந்தால் கொஞ்சம் சுதி ஏற்றிக் கொள்வோம். அப்போதெல்லாம் அது தாராளமாக கிடைத்தது. ஆனால் எந்த விளையாட்டிலும் அற்புதம் பங்கு கொள்ள மாட்டான். நாங்கள் அவனையும் இழுக்க முயன்றோம். அவன் எங்களை திருத்த முயன்றான். இருவருமே வெற்றி பெறவில்லை. கடந்த ஆண்டு நான் கால்கட்டு போட்டுக் கொண்டேன். எனக்கு அவன்தான் மாப்பிள்ளை தோழன். நீயும் திருமணம் செய்து கொள் என்று நான் அடிக்கடி சொல்லி வந்தேன். அம்மா பார்த்து கொள்வார்கள் என்று கூறி வந்தான் அற்புதம். இப்போது அம்மா பார்த்து விட்டார்கள். அவனுக்கும் பிடித்து விட்டது. அதுவும் கொஞ்ச நஞ்சமாக இல்லை, அதிகமாக. நான் பார்த்து எனக்கும் பிடித்து இருக்கிறது என்று சொல்ல வேண்டுமாம். அப்பொழுதுதான் அந்த பெண்ணை அற்புதம் மணந்து கொள்வானாம். என் மீது அவனுக்கு அவ்வளவு நம்பிக்கை. அன்று இரவே மதுரைக்கு புறப்பட்டு விட்டேன். மறுநாள் காலையில் அற்புதம் வீட்டில் சிற்றுண்டியை முடித்து கொண்டு பெண் பார்க்க புறப்பட்டோம். நான் மீண்டும் வந்தால் நன்றாக இருக்காது என்று சொல்லி அற்புதம் வீட்டிலேயே இருந்தான். அவன் அம்மாவும் நானும் மட்டும் போனோம். என் நண்பன் பார்த்து சொன்ன பிறகுதான் இறுதியான சம்மதத்தை தெரிவிப்பேன் என்று அற்புதம் சொல்லியிருந்ததால் பெண்ணின் வீட்டில் எனக்கு பிரமாதமான உபசாரம் காத்திருந்தது. பெண்ணை பெற்றவரான சுப்பிரமணியமே நேரடியாக என்னை கவனித்து கொண்டார்.
அன்னம் போல் நடைபயின்று குனிந்த தலை நிமிராமல் வந்த பெண் சற்றே நிமிர்ந்து என்னை நோக்கி கை கூப்பினாள். நண்பனின் அற்புத கண்டுபிடிப்பு ஆயிற்றே. நான் உற்று நோக்கினேன். உடனே என் உடல் உதறல் எடுத்தது, மின்சாரம் பாய்ந்தது போல. இந்த முகத்தை சென்னையில் எப்போதோ சந்தித்த ஞாபகம். எங்கே, எப்படி பார்த்தேன்? நினைவு அலைகள் மிக உயர்ந்து பின்னோக்கி சென்றன. அப்படியே அயர்ந்து போனான். அவளுக்கும் என்னை அடையாளம் தெரிந்து விட்டதோ? கண்ணீர் மல்க என்னை பார்த்தாள். என் வாழ்க்கையை பாழாக்கி விடாதீர்கள் என்று என்னை கெஞ்சுவது போல இருந்தது அந்த பார்வை. ரொம்ப நாளாக திருமணமே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டு இருந்தாள். உங்கள் நண்பரின் முகத்தை பார்த்த பிறகுதான் சம்மதித்தாள் என்றார் சுப்பிரமணியம். அது என் காதுகளில் தூரத்து குரல் போல விழுந்தது. பெண்ணின் தாயார் அவளை உள்ளே அழைத்துச் சென்றார். அவர்களுடன் அற்புதத்தின் அன்னையும் உள்ளே சென்றார். மாப்பிள்ளை திருமண பொறுப்பை உங்கள் தலையில் போட்டுவிட்டார். ஒரு நமட்டுச் சிரிப்புடன் சுப்பிரமணியம் என்னை பார்த்தார். இப்படி வாருங்கள் என்று எழுந்து வெளியே வந்தேன் நான். அவரும் தொடர்ந்து வந்தார். என் சொல்லுக்கு கட்டுப்பட்டவர் போல. கிளியை வளர்த்து பூனையிடமா கொடுக்கப் போகிறீர்கள்? வெடுக்கென்று கேட்டேன் நான். அவருக்கு பொட்டில் அறைந்தாற் போல இருந்திருக்க வேண்டும். என்ன தம்பி அப்படிச் சொல்கிறீர்கள் என்றார் ஆச்சரியத்தோடு. அற்புதம் பசுத்தோல் போர்த்திய புலி. நானும் அவனும் ஒரே அறையில் தங்கியிருந்தோம். அப்போது அவன் எத்தனை பெண்களோடு சுற்றினான் என்பது எனக்குத்தானே தெரியும். உணர்ச்சியை கொட்டினேன் நான். என் அருமை மகளை பாழுங்கிணற்றில் தள்ள இருந்தேன். நல்ல வேளையாக நீங்கள் வந்து காப்பாற்றினீர்கள் என்று என் கையை பிடித்தார் சுப்பிரமணியம். நீங்கள் விரும்பினால் ஒரு சிறந்த பையனை அனுப்பி வைக்கிறேன். சென்னையில் நல்ல வேலையில் இருக்கிறான். கை நிறைய சம்பளம். உங்கள் மகளுக்கு கூட பிடிக்கும். செய்யுங்கள் தம்பி. அவர் நன்றி பெருக்குடன் என் கைகளை பற்றினார். அவசர வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அப்பொழுதே நான் எக்ஸ்பிரஸ் பஸ் பிடிக்க புறப்பட்டேன். பெண்ணை பற்றி ஒன்றும் கூறவில்லையே என்று கேட்டான் அற்புதம். போய் எழுதுகிறேன் நறுக்காகச் சொல்லிவிட்டு விடை பெற்றேன். என் பதில் அவனுக்கு குழப்பத்தை அளித்திருக்க வேண்டும். சென்னைக்கு திரும்பியதும் எங்களுடன் அறையில் இருந்த இன்னொரு நண்பனான ஆனந்தையும் அவனுடைய பெற்றோர்களையும் சந்தித்து பேசினேன். அடுத்த நாள் நானே மதுரைக்கு பெண் பார்க்க அழைத்து போனேன். ஆனந்தனை பார்த்ததும் பெண் முகத்தில் ஆனந்தம், ஆச்சரியம், வியப்புக்குறிகள் பளிச் பளிச் என்று மின்னின. பெண்ணின் பெற்றோர்களுக்கு ஆனந்தனை மிகவும் பிடித்துவிட்டது. ஆனந்தனின் பெற்றோர்களுக்கும் அப்படித்தான். அவனுக்கோ நழுவிய பழம் பாலில் விழுந்தது போல இருந்தது. அப்பொழுதே முகூர்த்த நாள் குறித்துவிட்டு சென்னைக்கு திரும்பினோம். மறுநாள் என் வீட்டில் வந்து நின்றான் அற்புதம். அவளை பார்க்கவே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. கோபி என்று மெதுவாக அழைத்தான் அவன். கண்களில் நீர் நிறைந்து இருந்தது.
உனக்கு நான் என்ன துரோகம் செய்தேன்? ஏன் நான் விரும்பிய பெண்ணை ஆனந்தனுக்கு முடிக்க ஏற்பாடு செய்தாய்? நித்தம் ஒரு பெண்ணுடன் அலைந்த ஆனந்தன் எப்படி என்னைவிட உயர்ந்துவிட்டான்? நா தழுதழுத்துக் கேட்டான் அற்புதம். அவனுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? எப்படிச் சொல்வேன்? எங்களோடு அறையில் ஒன்றாகத் தங்கியிருந்தவன் ஆனந்தன். ஒரு நாள் அவன் அவசர அவசரமாக என்னிடம் ஓடி வந்தான். கோபி, நான் ஒரு சிக்கலில் மாட்டிவிட்டேன். நீதான் உதவி செய்ய வேண்டும் என்று பரபரத்தான். என்ன? என்றேன் நானும் துடிப்புடன். விளையாட்டாகப் பழகினோம். வினையாகிவிட்டது. அவளுக்கு மூன்று மாதமாக ஆகவில்லையாம் என்று வந்து சொல்கிறாள். அடிக்கடி தலை சுற்றல் ஏற்படுகிறதாம். அவன் சொல்ல சொல்ல எனக்குத் தலை சுற்றியது. இப்போதுதான் பி. ஏ. முதலாம் ஆண்டு படிக்கிறாள். வெளியே தெரிந்தால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று அழுகிறாள். கரு கலைய உடனே ஏற்பாடு செய்ய வேண்டும். அவன் தொடர்ந்தான். பேசாமல் அவளை திருமணம் செய்து கொள் என்றேன் நான். அந்த எண்ணத்தோடு நாங்கள் பழகவில்லை. இப்போது நான் தயார் என்றாலும் அவளால் முடியாது. மதுரையில் அவள் பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவள். இப்போதைக்கு கருவைக் கலைத்துவிட்டால் போதும் என்கிறாள் என்றான் ஆனந்தன். அவனைப் பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருந்தது. எனக்கும் வேறு வழி தெரியவில்லை. அவள் படிப்பும் தொடர வேண்டும். மானமும் காக்கப்பட வேண்டும். ஊருக்குப் போக வேண்டும் என்று விடுதியிலும் கல்லூரியிலும் ஒரு வாரம் விடுப்பு போடச் செய்து தனியார் ஆஸ்பத்திரி ஒன்றில் அந்தப் பெண்ணை சேர்த்தோம். வயிற்றில் வளர்ந்த களங்கத்தை மருத்துவமனையில் இறக்கி வைத்துவிட்டு வெளியே வந்தாள் அவள். கலர் பார்த்தாலே கற்பு கெட்டுவிடும் என்று கருதும் அற்புதத்திடம் அவள்தான் இவள் என்று எப்படி சொல்ல முடியும்? சொல்வதுதான் சரியா?